என் அன்பு பிள்ளையே, நீ போகும் பாதையில் வேதனை, ஏமாற்றம், துரோகம் எல்லாம் சூழ்ந்துதான் இருக்கும். இதனால் உனக்கு பயம், கலக்கங்கள் வரும். ஆனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே. தைரியத்தோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ உன்னுடைய நற்பண்புகளில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. அதுவே உன் லட்சியங்களை அடைய வைக்கும். உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும். செய்து கொண்டிருக்கும் நற்பணி எதுவாக இருப்பினும் எதையெல்லாம் செய்து என்ன பயன், நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன் என்று நினைத்து அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே. அந்த நற்செயல்களே உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தும். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக் கொண்டே இரு. மனதை ஒருநிலைப்படுத்து. தேவையற்ற சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே. நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் படிப்படியாக உன்னை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றி அடைவாய் தங்கமே. ஏன் இத்தனை கவலை, பதட்டம், என்ன படபடப்பு, ஏன் ஏக்கம்? நான் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் உன்னிடத்தில் இருக்கும் ஒரே பதில் ஒன்றுமில்லை. ஆனாலும் அந்த ஒரே பதிலில் ஒளிந்துள்ளது ஆயிரம் காரணங்கள். உன்னை படைத்த saiappa நான். என்னிடம் எதையும் உன்னால் மறைக்க முடியாது குழந்தையே. நான் அனைத்தையும் மாற்றிக் காட்டுவேன். கலங்காதே, எல்லாம் விரைவில் சரியாகும். பழகிய முதல் நாள் அன்று கொடுக்கும் முக்கியத்துவத்தை கடைசி வரை கொடுக்க வேண்டும். இல்லையெனில் பழகாமலேயே இருந்து விடுங்கள். தேவைக்கேற்ப மாறும் மனம் உங்களிடம் இருக்கலாம். அதை தாங்கிக் கொள்ளும் மனம் எல்லோரிடமும் இருப்பதில்லை. ஆண்களாய் பிறந்ததற்கு பெருமைப்படுங்கள். ஏனென்றால் தனக்கென வாழ்ந்ததை விட தன் குடும்பத்திற்காக வாழ்வை அர்ப்பணித்து வாழ்கிறீர்கள். அதிக அன்பு காட்டுபவர்களை தொந்தரவாக நினைக்காதீர்கள். பல தொந்தரவிற்கும் சோகத்திற்கும் மத்தியில் அவர்கள் உங்களை நேசித்துக் கொண்டிருக்கலாம் என்பதை மறந்து போகாதீர்கள். எவ்வளவு குறைவாக பேச முடியுமோ அவ்வளவு குறைவாக பேசுங்கள். அப்பொழுது தான் அதிகமாக நீங்கள் கவனிக்கப்படுவீர்கள். உன்னால் சில உறவுகளை விட்டுக் கொடுக்கவும் முடியவில்லை, விலகி செல்லவும் முடியவில்லை. நினைப்பது எதுவும் நடக்கவில்லை, நடப்பதை மனம் ஏற்கவில்லை. வாழ்க்கை புதிரில் வாடி நின்று கொண்டிருக்கின்றார். கலங்காதே குழந்தையே, உன் மதிப்பை பிறர் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஆனால் உன் மதிப்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கிருக்கின்றது. உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் வெளித்தோற்றத்தில் புன்னகைக்க பழகு. அது காலப்போக்கில் நிஜமாகவே உன் உள்ளத்திலும் மகிழ்வை உண்டாக்கிவிடும். மாற்றங்கள் என்ற ஒன்றே இந்த உலகில் இறைவன் தோற்றுவித்த மாறாத நியதி.
வாழ்க்கையில் இதை நாம் புரிந்து வாழ பழகிவிட்டால் யாருடைய மாறுதலும் நம்மை பலமிழக்க செய்யாது. நீ உண்மையாக நேசிக்கும் ஒருவருக்கு நீ கொடுக்கக்கூடிய இரண்டு பரிசுகளை சொல்கின்றேன் கேள். உன் நேரமும் உன் கவனமும் மட்டும்தான். யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனெனில் அவர்கள் வைத்திருப்பது அவர்களுக்கான நியாயத்தை தான். ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற நாம் முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உன்னை புரிந்தவர்கள் வருவார்கள், உன்னை புரியாதவர்கள் விலகுவார்கள். மனம் குழப்பமடைந்தால் தனிமையை பழகு. மனதை காயப்படுத்தினால் மௌனத்தை பழகு. உன் செயல்கள் உங்களுடன் நின்று விடுவதில்லை. அது உங்களின் குழந்தைகளின் பின்னே நிழல் போல தொடர்ந்து வரும் என்பதை மறந்து போகாதீர்கள். மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் கடவுளிடம் காட்டிப்பார். தாம் நல்லவன் என்று மற்றொருவர் சொல்லித்தான் உனக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை குழந்தையே. இறைவனுக்கும் உன் மனசாட்சிக்கு மட்டும் தெரிந்தால் போதும் நீ நல்லவன் என்று. கடந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் வலம் வரவிருக்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அற்புதத்தை நிகழ்த்தப் போகின்றேன். என்னை நம்பியவன் தோல்வியடைய மாட்டான். எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அவன் எப்போதும் வெற்றிகரமான சூழ்நிலையில் இருந்து வெளியேறுகிறான். பொறுமை என்பதை நீ ஆயுதமாக கொண்டு நீ எந்த செயலில் இறங்கினாலும் உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே கலங்காதே. நான் இருக்க பயம் ஏன் உனக்கு? உன் துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூரண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லும். தற்போது அனைத்தும் உனக்கு எதிராக நடப்பது போல் தோன்றலாம். ஆனால் இறுதியில் நான் அனைத்தையும் சரி செய்வேன். என் நேரத்திற்காக காத்திரு. அனைத்தும் உனக்கு வெற்றியாய் அமைய நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாம் கூடி வரும் நேரம் நாள் தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. உன் விடியலை பார்க்க காத்து கொண்டிரு. இது என் சத்திய வாக்கு குழந்தையே. நற்செய்திகள் உன்னை வந்தடையும். கொண்டாட காத்திரு. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்கு மதிப்பில்லை என்று நீ உணரும் இடங்களில் மௌனமாக இருக்க பழகிக்கொள். காலப்போக்கில் உன் மௌனம் உனக்கான மதிப்பை பெற்றுத்தரும். உன்னை விழ வைக்க அகிலமே முயற்சித்தாலும் கலங்காதே. உன்னை வாழ வைக்க உன் சாகி நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உன்னை வீழ்த்த யாராலும் முடியாது குழந்தையே. உன் மீது வீசப்படும் கற்களை கவனமாக பொறுக்கிவை.
திருப்பி வீச உனக்கும் ஒரு சந்தர்ப்பம் வரும். அதுவரை காத்திரு. நீ மனமுடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. என்மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உனக்கு காட்டுவேன். நான் உன் குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றேன். இது தவிர வேறு என்ன வேண்டும் உனக்கு? நீ பட்ட கஷ்டத்திற்கான பலன் இன்னும் சிறிது காலத்தில் உனக்கு கிடைத்துவிடும். பொறாமை, கோபம், பேராசை இல்லாத வாழ்க்கை பாதையில் பயணித்துப் பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு அழகான அர்த்தம் புரியும். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். சம்மட்டியின் கடைசி அடியில் கல் உடைகின்றது என்பதால் முதல் அடிகள் வீணானவை அல்ல. வெற்றி என்பது தொடர் முயற்சியின் விளைவுகளே. நல்லவர்கள் யார், உன்னை ஏமாற்றுபவர்கள் யார் என்பதை கூடிய விரைவில் நீ உணர்வாய். அதற்காக வருந்தாதே. இதுவும் ஒரு பாடம்தான். உனக்கு தீங்கு நினைப்பவர்களுக்கு நிச்சயம் பாடம் கற்பிப்பேன். தைரியமாக இரு. உனக்கு உதவுவதற்கு எந்த ரூபத்திலும் நான் வருவேன். கண்ணீரை துடைத்துவிட்டு நம்பிக்கையோடு இரு. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் குழம்பிய மனதிற்கு அமைதி கிடைக்கும். உன்னால் என் பூஜைகளை செய்ய முடியவில்லை என்றால் என்ன? என்னை மனதார நினைத்துக்கொள். உன் லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை நான் தரப்போகின்றேன். உன்னோடு என்றும் நான் துணை இருப்பேன். பேராசையும் கடவுளும் எதிர் எதிர் துருவங்கள். எங்கே பேராசை நிலவுகின்றதோ அங்கே கடவுள் இருப்பதில்லை குழந்தையே. நீ சாகியின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கின்றவர்கள் இந்த சாகியை அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னுடைய ஆசிர்வாதங்கள் உன்னுடன் எப்போதும் இருக்கும். எனதருமை குழந்தையே, நான் கொடுக்கும் சோதனைகள் நீ விருப்பப்பட்டதை நீ அடைவதற்காகவும் உனது மனம் பக்குவம் அடைவதற்காகவும் தான். இன்றே அனைத்தும் நடந்துவிட வேண்டும் என எதிர்பார்க்காதே. இன்றில் இருந்து நீ நினைத்த காரியத்தை என்னை மனதில் வைத்து துவங்கு. என்று விதைத்தால்தான் நாளை முளைக்கும். பொறுமைக்குள் யாமிருக்க பயம் ஏன் தங்கமே? வெற்றிக்கான திறவுகோல் தடைகளில் அல்ல, இலக்குகளில் கவனம் செலுத்துவதாகும். தொடங்கும் முன்பே இது எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கப் போகின்றது என்று சொல்லாதே. எதையும் சமாளிக்கும் ஆற்றலுடன் தான் நீ படைக்கப்பட்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. ஒளியாக நான் இருப்பதால் இருளை பற்றிய கவலை உனக்கு தேவையில்லை தங்கமே. இப்படி இருப்பதெல்லாம் இப்படியே இருக்கப் போவதில்லை. சுகமாயினும் சரி, சோகமாயினும் சரி. ஆகவே வாழ்க்கையை அப்படியே ஏற்று பிறருக்கு உதவி செய். பலூன்களைப் போலத்தான் சில பிரச்சனைகளும் ஊதினால் உடையும் என தெரிந்த பின் ஊதி உடைப்பதை விட பாதியில் பறக்க விடுவதே மிகவும் சிறந்தது. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது.
ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம். நீ இந்த பரபரப்பு வாழ்க்கை சூழலில் உன் மனமானது நிதானத்துடன் ஒரு செயலை செய்ய விரும்பாது. பதற்றத்துடன் நீ பணிபுரியும் போது அமைதி சூழல் நிலைவர இயலாது. நீ என்னை நினைத்து செயல்படு. அமைதி கொண்டு செயலாற்றி விடுவா. இறைவன் உன்னிடம் குடிபுகுந்து விடுவான். வீண் சந்தேகம் எதற்கு தங்கமே? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த வீண் குழப்பம் உன் மனதில்? இந்த துவாரகாமாயியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன் தங்கமே. அதனால் நீ அமைதியாக அமர்ந்து சாயி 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 என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. உனக்கு அனைத்தும் நன்றாகவே நடக்கும். நடிப்பவர்கள் கோபப்படுவதில்லை, கோபப்படுபவர்களுக்கு நடிக்க தெரிவதில்லை. ஒருவரின் இதயம் வலிக்கும் அளவிற்கு நாம் நடந்து கொண்டிருந்தால் அவர்கள் முன்பு போலவே நம்மிடம் அன்பாகவும் மரியாதையாகவும் பேசிக் கொண்டிருந்தால் நம்புங்கள், அவர்கள் உண்மையாக நம்மை நேசிக்கின்றார்கள் என்று. மௌனம் ஒரு குறிப்பிட்ட பரிமாணமற்ற மொழி. சில நேரம் வலியாக, சில நேரம் இன்பமாக, கோபமாக, வெறுப்பாக, சோகமாக கூட இருக்கும். வேண்டும் என்ற போது பேசுவதற்கு காரணமே தேவைப்படுவதில்லை. வேண்டாம் என்ற போது பேசாமல் இருக்க ஆயிரம் காரணங்கள் தேவைப்படுகின்றன. குறிக்கோள் என்னவோ ஒன்றுதான், கொல்லாமல் கொள்வது. யாரெல்லாம் உனக்கு பின்னால் நிற்கின்றார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பாயிரு. யாரெல்லாம் உன்னுடன் நிற்கின்றார்களோ அவர்களுக்கு உரிய மரியாதையையும் கௌரவத்தையும் கொடு. யாரெல்லாம் உனக்கு எதிராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு புரியும்படியும் நினைவிருக்கும்படியும் நல்விதமாக காட்டிவிடு நீ யார் என்பதை. பலரோடு அன்பாய் அழகாய் பேசலாம். நாம் அன்பை உணர்ந்தவர்களிடம் மட்டுமே உரிமையோடும் உணர்வோடும் பேச முடியும் குழந்தையே. ஒரு விதை வளரும் போது ஒலி இல்லாமல் வளரும். ஆனால் ஒரு மரம் சாயும் போது சத்தத்துடன் சாயும். அழிவுக்கு இரைச்சல் உண்டு. படைப்பு அமைதியானது. இதுதான் மௌனத்தின் சக்தி. அமைதியாய் வளருங்கள். மௌனம் பழகு. இனிதாகட்டும் என்னால். என் வைரமே, என் செல்ல பிள்ளை நீ. உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகின்றது. இது அருள்வாக்கல்ல குழந்தையே, உன் சாயியின் சத்திய வாக்கு. நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் குழம்பி தவிக்காதே. சோதனையின்றி வாழ்வில் சாதனை படைத்தவர் எவரும் இல்லை. சோதனைகளை கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று முன்னேறி செல். நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டிய நல்லது நடந்தே தீரும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை நான் செய்து தருவேன். நான் என்றும் உனக்கு உறுதுணையாக நிற்பேன். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் நீ யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கின்றாய்.
என் முன் வந்து உட்கார். அமைதியாக இரு. உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். அனைத்தையும் நீ புரிந்து கொள்வா. உன்னை விழ வைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன்? நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் தங்கமே. உனக்கு உறுதுணையாக உன் saiappa நான் இருக்கையில் எதற்காக குழம்பிக் கொண்டிருக்கின்றாய்? கலங்காதே. எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்கக்கூடாது. நீ என் செல்ல பிள்ளை. எல்லாம் சரிவர அமையப் போகின்றது. உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நான் அதனை நடத்தி காட்டுவேன். உன் எதிரிகளின் கண்களுக்கு முன்பாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். நீ நன்றாக வாழ்வாய் எனது நிழலில். மண்ணில் விழப்படும் உன் கண்ணீருக்கு மதிப்பு அதிகம் என்பதை தெரியாத உறவுகளுடன் நீ ஒட்டி இருப்பதை விட உன் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதை பிடிக்காத மனமுள்ள ஒருவரை அருகில் வைத்துக்கொண்டே ஏன் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? யாம் இருக்கும் போது பயம் ஏன் உனக்கு? நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் நமக்கு நல்லதை மட்டுமே செய்வார்கள் என்று நம்பிக்கை கொள்ளாதே. சில உறவுகள் என்பது வாடகை வீடு போன்றது. எவ்வளவு தான் அன்பு செலுத்தினாலும் நாம் அவர்களுக்கு தற்காலிகமே என்பதை அவர்கள் நிரூபித்து விடுகின்றார்கள் சில சமயங்களில். உனக்கு நீயே சொல்லிக்கொள், என்னுடன் saiappa இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை என்றுமே நாட வேண்டாம் தங்கமே. முயற்சி இல்லாமல் வெற்றி இல்லை. சில நேரங்களில் சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும் உன் முயற்சி உனக்கு வெற்றியை தரும். நின்று கவனித்தால் வாழ்க்கை சிக்கலாக தெரியலாம். பயணித்தால் பாதை இருப்பதை அறியலாம். சொந்த காலிலே நின்று பழகு. மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே மற்றவரின் உதவியை நாடு. அவர்கள் உதவ மறுத்தால் வருத்தமோ கோபமோ அடையாதே. அவர்கள் உதவி இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டு. உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். நீ விரும்பிய வாழ்க்கையை கொடுத்து வளமோடு வாழ வைப்பேன். இது உறுதி. நான் இருக்கின்றேன் தங்கமே. என் அருட்பார்வை உன்னை வழிநடத்தும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.